வணக்கம் சோசியரே.
அடடே வணக்கம், வாங்க மிலிட்ரிக்காரரே, உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இது என் பேத்தி புனிதாவோட ஜாதகம்.
ம்.
அவள் நர்சிங் கோர்ஸ் முடிச்சுட்டு நம்ம ஒரு ஹெல்த் சென்டரில் வேலை சேர போகிறா.
ஓஹோ. ம்.
அவள் ஜாதகம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துருங்க. இந்தாங்க அர்ச்சனை.
நல்லபடியா என்ன, ரொம்ப நல்லபடியா பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ சரி சரி. ஆ ஆண்டவா நல்லபடியாக சொல்லணும்.
மூணு, ராகு கேது குரு. ம் ம்
சோசியரே, ஜாதகம் என்ன சொல்லுது? உச்சி குட்டுதே.
என்னத்தை சொல்ல, பொண்ணோட ஜாதகத்தில் கடுமையான தோஷம் இருக்கு.
அப்ப சொக்கலிங்க சொன்ன சரியா தான் இருக்கு.
அவ சொன்னது தானே நாங்களும் சொல்றோம்.
என்ன சொல்லுத?
இல்லை இல்லை, அது வந்து பெரியவா போய் சொல்லுவாளா, நிஜத்தை தானே சொல்லுவா, அதை சொன்னேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. அதனால பேத்திக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
கண்டிப்பா அந்த தோஷம் அவ மாங்கல்யத்து மேலல்லவா கைய வைக்குது.
ஆ ஆ
இவ்வளவு ஏங்க, உங்க பையனும் உங்க பங்காளி பையனும் புனிதாவை கட்டிக்க ஆசைப்பட்டாங்கல்ல, என்னாச்சு, போய் சேர்ந்துட்டாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, போயிட்டு வந்துடும் ஜோசியரா.
அதனால உடனே காலஸ்திக்கும் திருநாகேஸ்வரத்திற்கும் போய் பரிகார பூஜையை பண்ணுங்க. பாதிக்கப்பட்டவா உங்க பேத்தி, அவாளையும் கூட்டிட்டு போங்க.
ஆ ஆ.
இந்தாங்க. இந்த முருகேசன் பேச்சை கேட்டு தொழில் துரோகம் பண்ணிட்டோமே, இனி என்ன நடக்க போதோ ஒன்றும் தெரியலையே. ம் ஆண்டவா. ம்.
என்னங்க, என்ன பண்றீங்க? இந்தாங்க புக்கை பார்க்கறீங்களா இல்ல படிக்கிறீங்களா?
படிக்கணும்னு தாண்டி பார்த்துட்டு இருக்கிறேன்.
கவனமெல்லாம் எங்கேயோ இருந்தா எப்படி படிக்க முடியும்?
நம்ம பையன் சித்தார்த்தோட ஞாபகம் வந்துருச்சுடி.
ம், எனக்கும் தான்.
நம்ம சித்தார்த்து டாக்டராக வேலையில் சேர்ந்துருக்கானே, அந்த பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்கிற ஊரில் தான் எங்கள் அக்கா வாழ்த்துச்சு.
அப்படியா? அப்போ நம்ம சித்தார்த்தா பார்க்க போறப்போ உங்க சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்துடலாம் இல்லையா?
அதான் ஒட்டுமில்ல ஒருமில்லைன்னு ஆயிடுச்சே.
ஏங்க
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அக்கா வீட்டுக்காருக்கும் நடந்த சண்டையில் ரெண்டு குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள எந்த தொடர்புமே இல்லாமல் இருந்துட்டோம்.
நீங்களாவது உங்க அக்காவை பார்க்க போயிருக்கலாம் இல்லையா?
போனேனே, நம்ம சித்தார்த்து பிறந்த செய்தியை சொல்லிட்டு அக்காவை பார்த்துட்டு வரலான்ட்டு தான் போனேன். ஆனால் என் மாமா என்னை வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுத்து ஆடு பகை குட்டி உருவான்னு சொல்லி என்னை திருப்பி அனுப்பிச்சிட்டார்.
உங்க அக்காவுக்கு பசங்க யாரும் இல்லையா?
ஒரே ஒரு பையன் மோகன், என்னை விட சின்னவன்.
ஆ,
இப்போ அவன் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறான்.
அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை ஏதாவது இருக்கா?
அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், படிச்சிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
அப்புறம் என்னங்க, கவலையை விடுங்க.
என்னடி சொல்கிற?
நம்ம பையனுக்கு அந்த பொண்ணை கேட்டா போகுது.
அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? என்ன என் மச்சான் மோகன் அவங்க அப்பா மாதிரியே ரொம்ப ரோசக்காரண்டி.
நம்ம பையன் சித்தார்த்தை பார்த்தா அவங்க ரோஷம்லாம் எங்கேயோ போயிடுங்க. ஏன்னா இது அவங்க பொண்ணோட வாழ்க்கை.
அப்படியா?
ஆ ஆமாங்க, நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாது.
அப்பன்னா உடனே கிளம்பிடலாமே.
நான் போய் கார் சாவி எடுத்துட்டு வரேன். ம் கிளம்புங்க.
போலாம் போலாம், கார்கி வண்டியிலேயே இருக்கு, வா போலாம்.
சரி வாங்க போலாம். ஐயா பாத்துங்க, பாத்து பாத்து.
வா வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி போலாம் வா.
இல்லைங்க, கிளம்பும் போதே உங்களுக்கு இடது கால் தடுக்கிடுச்சுங்க. சகுனமே சரியில்லைங்க. வாங்க உள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு போலாம் வாங்க.
அதுவும் சரிதான், வா.
உட்காருங்க, உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
ஆ,
இந்தாங்க.
என்னடி மடியில?
பூனைங்க.
அதை ஏண்டி மடியில கட்டிட்டு இருக்கிற?
பாவங்க, வாயில ஜீவன்ல. நம்ம போனதுக்கு அப்புறம் தனியா கஷ்டப்படும்ல.
எல்லாத்துக்கும் சகனம் பார்த்துட்டு இருக்கிற நீ இப்போ பூனையை மடியில கட்டிட்டு இருக்கிறியே.
அதானே. இருங்க. போடா குட்டி, போ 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 போ, ஓடு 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 ஓடு. அபசகுணம் போயிடுச்சுங்க.
போயிடுச்சா?
ஆ, நம்ம சித்தார்த்து எங்கெங்க தங்கியிருக்கான்?
அது அவன் பார்த்துக்குவாண்டி, நீ ஏன் கவலைப்படுற? நம்ம போலாம் வா.
சரிங்க.